புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கை வயல் பகுதியில் தலித் மக்கள் பயன்படுத்தும் குடிநீர் தொட்டியில் மலம் கலந்த விவகாரம் தமிழ்நாட்டையே உலுக்கியிருந்தது. இந்த சம்பவம் நடந்து 3 வருட காலமாகியும் இன்று வரை குற்றவாளிகளை கைது செய்யாமல் அலட்சியம் காட்டும் ஆளும் திமுக அரசுக்கு எதிராக மக்கள் அதிருப்தியில் இருந்து வரும் சூழ்நிலையில், வாக்கு கேட்டு வரும் திமுகவினருக்கு மலம் கலந்த நீரை கொடுத்தால்தான் வேங்கை வயல் மக்கள் பட்ட துயரம் புரியும் என இளைஞர்கள் நடித்து வீடியோ வெளியிட்டு இருக்கின்றனர்.
சரி, குடிக்க தண்ணி குடுமா.
தண்ணி தானே, இதோ வாரேன்.
ஆ. எந்த ஊருமா சொன்ன?
புதுக்கோட்டை.
புதுக்கோட்டையில எங்க?
வேங்கை வயல். அது ஒண்ணும் இல்ல, வேங்கை வயல்ல குடிநீர் தொட்டியில மலம் கலந்தாங்களா, அந்த தண்ணி தான் இது. அப்போ அதை பார்க்க ஒரு பயலும் வரல. எப்படியும் ஓட்டு கேட்க வருவீங்கன்னு தெரியும், உங்களுக்காகவே அப்போல இருந்து வச்சிருக்கேன். இத குடிச்சுதான் எங்க மக்களுக்கு வாந்தி பேதி எல்லாம் ஆச்சு. போங்க, போய் டாக்டரை பாருங்க.
2026ஆம் ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கும் சூழ்நிலையில் அனைத்து அரசியல் கட்சிகளும் தங்களது பிரச்சாரங்களை துவங்க ஆரம்பித்து விட்டனர். அந்த வகையில் திமுக அரசானது ஆட்சிக்கு வந்து 4.5 வருடங்கள் முடிந்த நிலையிலும் பெரும்பான்மையான மக்கள் அவர்களின் ஆட்சி மீது அதிருப்தியில் தான் இருக்கின்றனர். ஏனெனில் கட்டணம் இல்லா இலவச மகளிர் பேருந்து என அறிவித்து சரியான நேரத்தில் வந்த பேருந்துகளும் தற்போது வராமல் பெண்களை பார்த்ததும் பேருந்து நிற்காமல் செல்வது என பெரும் சிரமத்திற்கு மக்கள் ஆளாகி இருக்கின்றனர். அதேபோல் மகளிர் உரிமை தொகை என மாதம் பெண்களுக்கு 1000 ரூபாய் வழங்கப்படும் என அறிவித்துவிட்டு பின்னர் தகுதி உள்ள பெண்களுக்கு தான் என பாதி பெண்களை புறக்கணித்ததும் மக்களிடையே பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. அதோடு குறிப்பாக ஆட்சிக்கு வந்ததும் முதல் கையெழுத்து நீட்டை எதிர்த்துதான் என வாக்குறுதி அளித்துவிட்டு ஆட்சியே முடிய போகும் நிலையிலும் நீட் ரகசியத்தை சொல்லவில்லை. இப்படி அடுக்கிக் கொண்டே போகும் அளவிற்கு திமுக பல வாக்குறுதிகளை அளித்து அதை நிறைவேற்றாமல் இருக்கிறது. இந்நிலையில் தான் இளைஞர்கள் சிலர் திமுகவுக்கு ஆதரவாக ஓட்டு கேட்டு சென்றால் மக்கள் இப்படிதான் விரட்டி அடிப்பார்கள் என நடித்து வீடியோ வெளியிட்டு இருக்கின்றனர். அந்த வகையில் தான் குறிப்பாக மேடைக்கு மேடை சமூக நீதி பேசும் திமுக வேங்கை வயல் விவகாரத்தில் அவர்களின் சமூக நீதியை காற்றில் பறக்கவிட்டு உள்ளனர். அதோடு அவர்களின் கூட்டணி கட்சியில் இருக்கும் குறிப்பாக பிற்படுத்தப்பட்டோர்கள் தலித்துகளுக்கான இயக்கம் என சொல்லிக் கொள்ளும் விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சியும் வேங்கை வயல் மக்களுக்கு இன்று வரை நீதியை வாங்கி தரவில்லை. எனவேதான் அந்த மக்கள் பட்ட துயரத்தை அவர்களே அனுபவித்தால்தான் அவர்களின் கஷ்டம் தெரியும் என வாக்கு கேட்டு வந்த திமுகவினருக்கு வேங்கை வயலில் மலம் கலந்த நீரை கொடுத்து விரட்டுவது போல் இளைஞர்கள் நடித்த காணொலி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.